இந்த வீடியோ பெரிய அளவிற்கு வைரலாக போகிறது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக GST போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு GST கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டா அதுக்கு 18% ஆயிடுது. கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க.
வெளிப்படையாக ஒரு தைரியமாக நிதியமைச்சருக்கு முன்னாடி இந்த கருத்துக்களை பதிய வைத்ததும் அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையில் சொன்னதும் வைரலாகி கொண்டிருந்த அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் எல்லோர் மத்தியிலும் வைத்து இந்த பிரச்சனைகளை வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் போட்டு உடைத்ததை அடிப்படையாக கொண்டும் இந்த ஸ்ரீனிவாசன் என்பவர் தனியாக அழைக்கப்பட்டு வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் நிர்மலா சீதாராமன் முன்னிலையில் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டு இருக்கிறார். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வையையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் பல்வேறு ஊடகங்களிலும் செய்தி சேனல்களிலும் இணையதளங்களிலும் மிகப்பெரிய அளவிற்கு வைரலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கவிருக்கின்றோம். சமீபத்தில் கோவை நகரத்தில் GST குறித்த கருத்து கேட்பு கூட்டம் என்பது நடைபெற்றது. அதில் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் இந்தியாவினுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் கலந்து கொண்டு அங்கே கூடியிருந்த மக்கள் மத்தியில் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். அப்போது அன்னபூர்ணா என்று சொல்லப்படக்கூடிய மக்கள் மத்தியில் புகழ்பெற்ற ஒரு உணவகத்தினுடைய உரிமையாளரும் ஹோட்டல் சங்கங்களினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் ஸ்ரீனிவாசன் என்பவர் தனது கருத்தை பதிவு செய்கிறார். அந்த பதிவு செய்யப்பட்ட கருத்தில் அவர் அந்த GST விஷயத்தில் இருக்கக்கூடிய குறைகளை பட்டியலிடுகிறார். எந்த அளவிற்கு அவர் பட்டியலிடுகிறார் என்றால், பன்னு என்கின்ற ஒரு பொருளை ஒரு பேக்கரியில் விற்பனை செய்கிறோம். அந்த பன்னுக்கு பேக்கரியில ஒரு கிரீமை தடவி விடுவோமேயானால் அதற்கு கூடுதலான வரி வந்து இருக்குது. அப்போ மக்கள் வந்து பன்னை நீங்க எங்கிட்ட கொடுத்துருங்க, கிரீமை தனியாக கொடுத்துருங்க, நாங்கள் தேய்ச்சி சாப்பிட்டுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை இருக்குது. ஸ்வீட்டுக்கு ஒரு விதமான வரி, காரத்துக்கு ஒரு விதமான வரி என்று GSTல வந்து இருக்குது. ஸ்வீட்டையும் காரத்தையும் ஒரே ஹோட்டலில் இருக்கக்கூடிய மாஸ்டர் தான் செய்கிறாரு, அதே கிச்சனில் தான் செய்யப்படுகிறது. ஆனால் அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான வரி என்று போடப்படக்கூடிய நேரத்தில் இது கம்ப்யூட்டரையே திணறடிக்கக்கூடிய அளவிற்காக இந்த GST சிக்கல்கள் வந்து இருக்குது. இதை தாண்டி உதாரணத்துக்கு இந்த GST எல்லாம் கட்டியதற்கு பிறகு ஒரு தொகை வந்து அரசாங்கத்திடமிருந்து திரும்ப வரும். அந்த தொகையை வந்து கணக்கிடுவதற்கும் கூட அதிகாரிகள் பெரிய அளவிற்கு சிரமப்படக்கூடிய அளவிற்கு ஒன்றாக இருக்கிறது என்கின்ற தன்னோட கருத்தை பதிவு செய்கிறார். அந்த கருத்தை பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் அங்கே மேடையில் இருந்த வானதி ஸ்ரீனிவாசன் என்று அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவையும் அவர் வந்து உரிமையோடு சில விஷயங்களை சொல்கிறார். அதாவது வந்து இவர் எங்களுடைய ஹோட்டலுடைய ரெகுலரான வாடிக்கையாளராக இருக்கிறார். இவர் வரும்போதும் கூட சில நேரங்களில் இந்த வரியை குறித்து நம்மளிடம் வாக்குவாதம் செய்யக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் உருவாகிறது. ஏன் இந்த இடத்துல கூடுதலான வரி விதிக்கிறீர்கள் என்று நாம் அவர்களை கேட்பதும் அதற்கு அவர்கள் பதில் சொல்வதுமாக சில விஷயங்கள் போகிறது என்று அவர் வந்து பதிவு செய்கிறார். இந்த விஷயம் நடக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த வீடியோ பெரிய அளவிற்கு வைரலாக போகிறது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக GST போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது.
ஒரு பன்னுக்கு GST கிடையாது. பன்னுக்குள்ள ஒரு க்ரீம் வச்சுட்டா அதுக்கு 18% ஆயிருது. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க.
வெளிப்படையாக ஒரு தைரியமாக நிதியமைச்சருக்கு முன்னாடி இந்த கருத்துக்களை பதிய வைத்ததும் அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையில் சொன்னதும் வைரலாகி கொண்டிருந்த அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் எல்லோர் மத்தியிலும் வைத்து இந்த பிரச்சனைகளை வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் போட்டு உடைத்ததை அடிப்படையாக கொண்டும் இந்த ஸ்ரீனிவாசன் என்பவர் தனியாக அழைக்கப்பட்டு வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் நிர்மலா சீதாராமன் முன்னிலையில் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டு இருக்கிறார். அவங்க என்ன ஒரு கருத்தை பதிவு செய்றாங்கன்னா, இந்த விஷயத்தை பேசிட்டு போனதிலிருந்து அவர்தான் எங்களிடம் போன் பண்ணி மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் என்று அவர் பல தடவை போன் செய்து சொன்னதாகவும், அதற்கு பிறகு அங்கே ஒரு இடத்துல வந்து அவரை வைத்து நாங்கள் அவரிடம் அந்த விஷயத்தை பேச அனுமதித்தாகவும் சொல்றாங்க. இப்போ மன்னிப்பு கேட்கணும் என்று அவரே சொல்லியிருந்தால் கூட இதில் மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை உங்களால் தவிர்த்திருக்க முடியும். அவ்வாறு தவிர்க்காமல் அவர்களை நீங்கள் அழைக்கிறீர்கள், அழைத்து அவரை வந்து கூனி குறுகி உட்கார வைக்கிறீர்கள். நீங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஒரு பெரிய அதிகாரம் படைத்த ராணிகளை போன்று நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். அவர் உங்கள் மத்தியில வந்து அப்படி கூனி குறுகி வந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறார். சரி, இது உங்களுக்கு இடையில நடந்து க்ளோஸ்டு ரூம்ல நடந்த ஒரு விஷயம். இந்த விஷயத்தை வீடியோ எடுத்து பொதுமக்கள் மத்தியில் பரப்பி ஒரு பெரிய அளவிற்கு அந்த நபரை அவமானப்படுத்தியும் இருக்கிறீர்கள். இந்த விஷயத்துல வானதி மற்றும் இந்த ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இடையில நடந்ததற்கு பிறகு இது குறித்து அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல படிக்கிறதை விட்டுட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு வேலையை வந்து அவர் வந்து செய்திருக்கிறார். இந்த கட்சிக்கு இங்க என்ன செல்வாக்கு இருக்கிறது என்பதை தாண்டி GST என்கின்ற ஒரு பிரச்சனையில் இவ்வளவு பெரிய அளவிற்கு ஒரு நபர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய வணிகர்களினுடைய பிரதிநிதியாக அவர் பேசியிருக்கிறார். அவருடைய பின்புலம் நமக்கு தெரியவில்லை, அவர் எந்த கொள்கை உடையவர் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் சொன்ன சில விஷயங்கள் உண்மையானதாக வந்து இருக்குது. அப்போ உங்கள் முன்னிலையில் உண்மையை பேசுவார்களே, ஆனால் அவர்களை நீங்கள் அனுமதிக்க மாட்டீர்களா? அவர்களை வந்து நீங்கள் இப்படிதான் கூப்பிட்டு மிரட்டுவீங்களா என்கின்ற கேள்வி என்பது இங்கே வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப GST என்கின்ற இந்த விஷயத்தில் எத்தனை பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து நாடு சந்தித்துக் கொண்டு இருக்குது. GST என்கின்ற ஒரு நடைமுறையை பல நாடுகள் அறிமுகப்படுத்தியதற்கான காரணம் என்ன? ஆரம்பத்தில் பிரான்ஸ் என்கின்ற ஒரு நாட்டில் இந்த GST என்பது அறிமுகப்படுத்தப்படுகிறது. அறிமுகப்படுத்தப்பட்ட சில ஆண்டுகள் அதுல பொருளாதார மந்தநிலை இருந்தாலும் கூட அதற்கு பிறகு எல்லா நாடுகளும் வளர்ச்சி பாதையை நோக்கி சென்றதற்கு பிறகு இந்தியா என்கின்ற நாடு மட்டும் பல ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்னும் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு நெருக்கடிகளை சந்தித்து கொண்டு இருக்குது. நீங்கள் வந்து 4 ஸ்லாப்ல வந்து வரி விதிக்கிறீர்கள். 5%, 12%, 18%, 28% என்று வரிகளை விதித்து இங்கு இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களை ஒட்டுமொத்தமாக காலி செய்து விட்டீர்கள். எந்த பகுதியில் நீங்கள் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டீர்களோ அந்த வானதி சீனிவாசன் தேர்ந்தெடுக்கப்பட்ட கோயம்புத்தூர், திருப்பூர், அது சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிகப்பெரிய அளவிற்கு வணிகங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் திருப்பூர் போன்ற பகுதிகளில் நெசவாலை தொழில் என்பது மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டு இங்கு இருக்கக்கூடிய முக்கியமான தொழிலாக இருக்கக்கூடிய அந்த பனியன் தொழில்கள் இன்னைக்கு பங்களாதேஷை நோக்கி சென்றிருக்கிறது. இன்னைக்கு பங்களாதேஷ்ல வந்து அங்க பெரிய பிரச்சனை நடந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் கூட முழு வீச்சில் இங்கே மீண்டும் தொடருமா என்கின்ற அளவிற்கான சிக்கல்கள் வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. ஏழைகள் சாப்பிடக்கூடிய உணவுகளில், தோசைகளில், அரிசிகளில் நீங்கள் வந்து GST வரியை விதிக்கிறீர்கள். சமீபத்தில் ஆக்ஸ்பாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தாக்கல் செய்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறது என்றால், இந்தியாவில் வசூலிக்கப்படக்கூடிய வரியில் ஏறக்குறைய 64% GST வரி ஏழைகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய 50% ஏழைகளிடமிருந்து 14.83 லட்சம் கோடி ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இது ஒட்டுமொத்தமாக வசூலிக்கப்படக்கூடிய வரியில் 64%. 64% வரியை நீங்கள் ஏழைகளிடமிருந்து வசூலிக்கிறீர்கள். அடுத்து நடுத்தர வர்க்கத்திடமிருந்து ஏறக்குறைய 33% வரியை நீங்கள் வசூலிக்கிறீர்கள். 4.9 லட்சம் கோடி நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய 40% இது வசூலிக்கப்படுகிறது. அப்போ அதாவது 50% பிளஸ் 44% என்று எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய 96% இருக்கக்கூடிய ஏழைகளிடமிருந்தும் நடுத்தர வர்க்கத்திடமிருந்தும் சுமார் 97% வரி என்பது விதிக்கப்படுகிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய 10% இருக்கக்கூடிய பணக்காரர்களிடமிருந்து நீங்கள் வசூலிக்கக்கூடிய தொகை என்பது எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா வெறும் 3% மட்டும் நீங்கள் வசூலிக்கிறீர்கள். அப்போ 90% இருக்கக்கூடிய ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்திடமிருந்து 96% வசூலிக்கப்படுகிறது. 10% இருக்கக்கூடிய பணக்காரரிடமிருந்து வெறும் 3% வந்து வசூலிக்கப்படுகிறது என்றால் இது என்ன அநியாயம்? 44,000 கோடி வசூல் பண்றீங்க. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களிடமிருந்து நீங்கள் வசூலிக்கக்கூடிய தொகை வெறும் 44,000 கோடி. அரிசி, பருப்பு, சோறு, முட்டை என்று வாங்கி தின்னக்கூடியவர்களிடமிருந்து நீங்கள் வசூலிக்கக்கூடிய தொகை என்பது 96%, சுமார் 16 லட்சம் கோடியை நீங்கள் அவர்களிடமிருந்து வசூலிக்கிறீர்கள். அப்போ இந்த வரி என்பது ஏழைகளிடமிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியாக இருக்கிறது. பிச்சைக்காரர்கள் கூட ஒரு 5 ரூபாய்க்கு, ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு தோசையை வாங்கி உண்பார்களே, ஆனால் அதிலும் கூட நீங்கள் வரியை விதிக்கிறீர்கள். ஏழைகளுடைய கைகளில் இருந்து வரியை பிடுங்கக்கூடிய ஒரு டாக்ஸ் டெரரிசத்தை இங்கே நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இதை ஒரு மனிதர் வந்து தைரியமாக சொல்கிறார். அவர் கூட என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டா, அதுல இருக்கக்கூடிய காம்ப்ளெக்சிட்டிஸை குறைக்கணும் என்கின்ற ஒரு கோணத்துல தான் சொல்றாரு. ஆனால் எப்படி நீ இந்த விஷயத்தை சொல்ல போச்சு, எப்படி இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாரும் முன்னாடி வச்சு சொல்ல போச்சு, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சிரிக்கிறார்கள், எங்களுடைய கேவலத்தை நினைத்து ஊரே சிரிக்கிறது என்கின்ற நிலையை நீ ஏற்படுத்திட்டியேன்னு சொல்லிட்டு அவரை நீங்க கூப்பிட்டு மிரட்டுறீங்க, கூப்பிட்டு அதை வந்து கண்டிக்கிறீங்க. கண்டிக்கக்கூடியதை ஒருவர் அதுல வந்து வீடியோவை பரப்புகிறார். பரப்பக்கூடிய விஷயம் வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவிற்கு மக்கள் மத்தியில் வைரலாக போய்கொண்டு இருக்கிறது. அப்போ உங்ககிட்ட உண்மையை பேசக்கூடாது, உண்மையை பேசினா நீங்க வந்து அப்படி மிரட்டுவீங்க. இந்த விஷயத்துல வந்து வானதி வந்து ஸ்கோர் பண்ணிடக்கூடாது என்பதற்காக அண்ணாமலை வந்து உடனடியாக லண்டன்ல படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு அவர் உடனே அதுக்கு மன்னிப்பு கடிதம் வேற வந்து அவர் எழுதிக்கிட்டு இருக்கிறார். ஏன் கோயம்புத்தூர்ல வாங்கின கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டும் கூட நாளைக்கு காணாம போயிடக்கூடாது என்றால் அங்க இருக்கக்கூடிய பணக்காரர்களிடமிருந்து காசை வாங்கித்தான் தேர்தலையே வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ பணக்காரர்களிடமிருந்து காசை வாங்கி தேர்தலை சந்தித்த அவர்கள் அந்த பணக்காரர்களிடமிருந்து ஓட்டை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் வந்து இன்னைக்கு வந்து உடனடியாக வேக வேகமாக படிக்கிறதையெல்லாம் விட்டுட்டு மன்னிப்பு கேட்கிறார். ஏன் இன்னைக்கு வந்து நீங்க ஆக்டிங் தலைவராக கூட நீங்க வந்து இல்லையே, இங்க வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பதற்காக ஏற்கனவே ஒரு குழுவை அமைத்திருக்கிறீர்கள். அந்த குழுவில் இருக்கக்கூடிய SR Sekar கூட இன்னைக்கு மேடையில் இருக்கிறார். அவர் எப்படி அந்த மேடையில் வந்தாருன்னு தெரியல. ஒரு GST குறை கேட்பு கூட்டத்தில் யார் இருக்கலாம் மேடையில்? ஒரு MLA இருக்கலாம், ஒரு நிதி அமைச்சர் இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கலாம். பிஜேபியினுடைய மாநில பொருளாளர் எப்படி அந்த இடத்துல வந்து உட்கார்ந்தாருன்னு தெரியல. அவர் எதுவும் GST அமைப்புல ஏதாவது பொறுப்புல இருக்கிறாரா என்று நமக்கு தெரியல. அவர் எப்படி மேடையில் உட்கார வச்சீங்கன்றதே முதல்ல இப்ப கேள்வி. அப்ப அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியை செய்து ஸ்கோர் பண்ணலாம் என்று வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட நபர்கள் முயற்சிக்கக்கூடிய நேரத்தில் அது அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறது. பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயத்தில், அந்த விஷயத்தில் மிகப்பெரிய வீர தீரர் என்கின்ற ஒரு பெயரை வானதியோ அல்லது நிர்மலா சீதாராமனோ வாங்கிடக்கூடாது என்பதற்காக அண்ணாமலை உடனடியாக வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. இன்னொரு கோணத்துல சொல்றாங்க, நிர்மலா சீதாராமனிடம் நல்ல பெயரை வாங்குவதற்காக அண்ணாமலை வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணுகிறார் என்கின்ற ஒரு பேச்சும் சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் அரசியல் செய்வதை விட்டுவிட்டு மக்களுக்கு நல்லதை செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். GST என்கின்ற இந்த கொடுமையில் இருந்து மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். நீங்கள் விதிக்கக்கூடிய வரியினால் இன்னைக்கு பல தொழில்கள் எழுந்திருத்து நிற்க முடியாத ஒரு நிலை என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. சீரான ஒரு வரியை கொண்டு வாருங்கள். GST என்பது இந்த நாட்டினுடைய சாபக்கேடாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்குது. இதுல வந்து ஒரு பத்திரிகை எழுதுறான், எவ்வளவு பெரிய பெருமையாக எழுதுறான்னு சொல்லி சொன்னா, இந்த GST வந்து கொண்டு வந்துட்டாங்க பிஜேபின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை எழுது. அந்த பத்திரிகையோட பேர் சொல்வதற்கே நமக்கு அவமானமா இருக்குது. அந்த பத்திரிகை வந்து சொல்லுது, இதுவரை 33 தடவை இந்த GST council கூட்டம் கூட்டப்பட்டு 900க்கும் அதிகமான மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. இது என்ன பெருமைப்படக்கூடிய விஷயமா? கேவலமா இல்ல? ஒரு GST என்கின்ற ஒரு வரி விதிப்பை கொண்டு வந்து அதுல வந்து 900 மாற்றங்களை கொண்டு வரீங்கன்னா நீங்க என்னத்துக்கு GST வரி விதிப்பை நீங்க வந்து கொண்டு வந்தீங்க? ஆரம்பத்தில் கொண்டு வரக்கூடிய நேரத்திலே அதை ஒழுங்காக கொண்டு வர முடியாதா? அதைத்தான் ஆரம்ப காலத்தில் இருந்தே காங்கிரஸ் கட்சியும் சிதம்பரம் அவர்களும் தொடர்ச்சியாக விமர்சித்துட்டு கொண்டிருக்காங்க. நீங்க அவசர கதியில் சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். எவ்வாறு நீங்கள் அவசர கதியில் சிலையை திறந்து அந்த சிலை வந்து இடிந்து விழுந்ததோ அவ்வாறே நீங்க அவசர கதியில GSTயை கொண்டு வந்து இன்னைக்கு GST வந்து 900 மாற்றங்கள், 1000 மாற்றங்கள், 2000 மாற்றங்கள் போய்கிட்டே இருக்கும். இன்னும் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போவதில்லை. இந்த மக்கள் இந்த GSTனால் இன்னும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அறிவியலை நம்பக்கூடியவர்களாக, பொருளாதாரத்தை தெரிந்தவர்களாக அந்த பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தால், ஆட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் இருந்தால் இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கும். பொருளாதாரமும் தெரியாது, அறிவியலும் தெரியாது, இவர்கள் தான் இன்னைக்கு ஆட்சியை செய்கிறார்கள் என்றால் இந்த மக்களும் இந்த நாடும் எவ்வாறு நன்மை அடைவார்கள் என்கின்ற கேள்விதான் இதிலிருந்து வருகிறது. ஆகவே இந்த விஷயத்தில் உண்மையை மக்களுக்கு உரக்கச் சொல்வதற்கு விரும்பக்கூடியவர்களுடைய குரல் வலையை நெரிக்காதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறோம். வாஹிர்துவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.